Welcome to ஆகா பிரமாதம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்களே, இந்த வாரம் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ராஜெக்டோட உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வாரம் வண்டலூர் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஒரு ஆறு வீடு பார்த்திங்கன்னா அது வந்து சூப்பரான ஒரு லொக்கேஷனு. எஸ்பெஷலி வந்து உங்களுக்கு ரெண்டு சைடுமே ரோட் டச் இருக்கிறது மாதிரி ஒரு லொக்கேஷன். சுற்றி கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டு வந்து உங்களுக்கு அவுட்டர் ரிங் ரோடோடைய டச்சிலே இருக்குது. அதாவது அவுட்டர் ரிங் ரோடோடைய சர்வீஸ் ரோட்லேருந்து ஹார்ட்லி ஒரு நூறு மீட்டர் கூட இருக்காது. அந்த இடத்துல தான் நம்மளோட சைட் இருக்குது. சைட்டை பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக பார்க்குறேன். ஆறு லொக்கேஷன் டீட்டெயில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நான் சொன்னது மாதிரி இந்த இடத்துலேருந்து பார்த்தாலே நமக்கு வந்து அந்த அவுட்டர் ரிங் ரோடோடைய சர்வீஸ் ரோடு தெரியுது பாருங்கள். இதுதான் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸு. இது ஒரு அப்ரோச்சு. நம்ம வந்து வண்டலூர் படப்பை அந்த ரோட்லேருந்து நம்ம ஜஸ்ட்டு வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் நம்ம இந்த இடத்துக்கு ரீச் ஆகலாம். நம்மளுடைய அப்பார்ட்மெண்ட் இருக்கிற இந்த லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காமாக இருக்கக்கூடிய ஒரு இடம். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான வசதிகளும் இருக்கக்கூடிய இடமா இருக்குது. எஸ்பெஷலி உங்களுக்கு பஸ் ஸ்டாப்லேருந்து, காலேஜிலேருந்து, ஸ்கூல்லேருந்து, நியூ பஸ் டெர்மினஸ்லேருந்து, ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எல்லாமே ஒரு அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ட்ராவல் டைமில் ரீச் பண்ண முடியுங்க. அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான லொக்கேஷனு. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஸ்டில்ட்டு கொடுத்துட்டு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து மொத்தம் வந்து மூணு வீடு. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒன்று, செகண்ட் ஃப்ளோரில் ஒன்று, தேர்ட் ஃப்ளோரில் ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு வீடுமே ஒரே விதமான ஸ்கொயர் ஃபீட்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. மூணுமே ஆயிரத்தி பன்னிரெண்டு சதுரடி வந்து உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன். இதில் யூடிஎஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து உங்களுக்கு யூடிஎஸ் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ பிஹெச்கே இது. ப்ளஸ் இது வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பூஜா ரூம் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அதே மாதிரி வந்து கிச்சனும் நல்லா தாராளமாக இருக்குது. இது வந்து அனதர் ஒரு மாஸ்டர் பெட்ரூம். இதுதான் என்ட்ரானோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இது வந்து அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க.
ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூபா, five thousand five hundred rupees வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லேண்டோட காஸ்ட்டே வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் வர போயிட்டுருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நியூ பஸ் டெர்மினஸ் வந்ததுக்கப்புறம் இந்த ஏரியாவில் பயங்கரமான ஒரு அப்ரிசியேஷன் வந்திருக்குன்றது தான் உண்மை. அப்படி பார்க்கும் பொழுது இது எல்லா விதத்துலேயுமே ஒரு சூப்பரான லொக்கேஷன் ஆகட்டும், இல்லை உங்களுக்கு ஆக்சசபிலிட்டி ஆகட்டும், எல்லாமே சூப்பராக இருக்குன்றது பாருங்கள். இந்த கேட்டுக்கு லெஃப்ட்லேயும் சரி ரைட்லேயும் சரி ரெண்டு சைடில் என்ட்ரன்ஸ் இருக்குது இந்த ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும். ஸோ ரெண்டு சைடுலையுமே ஒரு சைட்லேருந்து வரலாம், இன்னொரு சைடில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். Both side we have a entrance. So இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ராப்பர்ட்டி. இதை வந்து நேரில் வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா நான் சொன்ன எல்லா இன்ஃபர்மேஷனுமே உண்மைதான் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு புரியும். இதை பாருங்கள், அவுட்டர் ரிங் ரோடு வந்து ஜஸ்ட்டு நமக்கு இங்கேருந்து பார்த்தாலே வந்து ஒரு ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் கூட இருக்காது. ஸோ அந்த டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நிச்சயமாக ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும், அதில் டவுட்டே கிடையாது. நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சமான வீடை புக் பண்ணலாம். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேஷனுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.